அறுபத்தி வருஷமா இருந்துட்டே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குள் மலையில் உள்ள தர்காவில் ஆடு வெட்டி உயிர் பலி கொடுக்க முயன்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது ஸ்ரீகந்தர் மலையை மலை என்று கூறி சில அமைப்புகள் கூறின தமணர் குகையில் பச்சை பெயிண்ட் அடிக்கப்பட்டது இவ்வாறு மலையை ஆக்கிரமிப்பு வேலைகளை தொடங்கியது சில அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்து அமைப்புகள் திருப்பரங்குன்றத்தில் அறப்போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்தது இதற்கு பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்தது அனைத்து சாதி சங்கங்களும் இதற்கு ஒன்றிணைந்தது இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை திமுக அரசு இதனைத் தொடர்ந்து போராட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர் மாவட்ட நிர்வாகம் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்தது திருப்பரங்குன்றத்தில் வசிக்காதவர்களை போலீசார் வெளியேற்றினர் தமிழகம் முழுவதும் இந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் கைது செய்தது திமுக அரசு பதினைந்து மாவட்ட எஸ்பிக்கள் கமிஷனர் திருப்பரங்குன்றத்தை சுற்றி சுற்றி வந்தார்கள் இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் அனுமதி கொடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் குறிப்பாக பெண்கள் அதிக ஒரே இடத்தில் கூடினர் இது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது இந்த நிலையில் இந்துக்கள் ஒற்றுமை குறித்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பெரியவர் பேசிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது இருக்கலாம் அது அது வந்து நடக்குது கோயில் சொத்திலே நடக்கட்டும் அதை சிவன் பார்த்துக்கிடுவாருன்னு விட்டுடலாம் இரண்டாவது காரணம் எதுவாக இருக்கும்னா கும்பாபிஷேகம் நடக்கத்துல பொதுமக்கள் யாரும் இங்க வரக்கூடாது இந்த இடத்துல தடுப்பை போட்டுட்டு அங்க கேர வச்சுட்டு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சொல்லி டிக்கெட் விட்டு இந்த இடத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம் இரண்டாவது நோக்கம் இதை எல்லாரையும் தடுத்து மூன்றாவது ஆழமான நோக்கம் நான் பயப்படுறது என்னதுன்னா இந்துக்கள் கூடலாம் அப்படிங்கிற ஒரே இடம் வந்து கோயில் மட்டும்தான் கோயிலுக்கு உள்ளதான் நூத்தி நாற்பத்தி நாலோ நூத்தி தொண்ணூத்தி நாலோ போட முடியாது கடவுளை பார்த்த போரே சொல்லி நம்ம வரலாம் எப்ப வேணாலும் இந்த கோவிலுக்குள்ள தமிழ்நாட்டுல எல்லா கோவிலுக்குள்ளயுமே உள்ள போறத தடுப்பு போட்டு நிறுத்தி அத வந்து சென்ட்ரல் ஜெயில் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம உள்ள வரணும் இந்த மாதிரி பேச முடியாது அப்படி இருக்கும் போது எல்லா இடத்துலயும் எப்ப வேணாலும் ஒரு பாட்டி போட்டு அவ்வளவு பேரு தூக்கலாம் அதனால இது ஏன்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரியான ஒரு தடுப்பு இந்த தமிழ்நாட்டுல உள்ள எல்லா சர்ச்சுக்குன்னாலும் போட முடியுமா எல்லா பள்ளிவாசல் முன்னாலயும் போட முடியுமா ஆட்களை ஜூல உள்ளவன முடியுமா அப்படி இருக்கும் போது இந்த கோவில் உள்ள வரத்துக்கு மட்டும் ஏன் இந்த இது இப்ப திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சிருக்கு இது பூரா தமிழ்நாட்டுலயே நடக்கும் நம்ம உள்ள ஏன்னா நமக்கு ஒரு இது அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துட்டு நான் உட்பட முட்டாள்தனமா இருந்துட்டோம் அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா இருந்திருக்கோம் படு முட்டாளா என்னுடைய என்னுடைய குடும்பம் என் மனைவி என்னுடைய குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு வேலையும் ஒதுங்கிட்டோம் அந்த மாதிரி ஒதுங்கினதுனால நம்ம கூட வேண்டிய ஒரே இடம் நாலு பேர் பேசணும்னா வீடுகளில் கூட போய் பேச மாட்டோம் அவங்கவங்களுக்கு ஒரு ஆனால் கோவில்ங்கிற இடத்துல தான் இப்ப கூடி பேசறதுக்காக ஒரு ஒரு நினைப்பவரு வந்திருக்குது அதுதான் சென்னிமலையிலும் திருப்பங்குரத்திலையும் வந்த காரணமே அதை ஒடுக்கறதுக்காக உள்ள ஆழமான காரணம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலையும் கோவிலுக்குள்ள போக முடியாமல் பண்ணிட்டா இந்துக்கள் கூடுறதுக்கு இடம் இருக்காது பொது இடத்துல கூடும் போது இப்ப நிறுத்தினாங்களே இந்த மாதிரி நிறுத்தலாம் தயவு செய்து இந்த கோயில்ல எல்லா கோவிலுமே தடுப்பு எடுக்கணும் அதுதான் போராட்டம் அந்த போராட்டம் தான் நீங்க நடத்தணும் அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் பாக்கி உங்களுடைய இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்